நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில், உங்கள் மாவட்டத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நர்ஸு போஸ்டிங் முடித்து ப்ரைவேட்டில் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுவாங்க. இல்லைன்னா வேலை இல்லாமல் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு தயவுசெய்து இந்த சேனலை நீங்கள் பார்ப்பீங்க, தயவுசெய்து அவங்களுக்கு ஒரு ஷேர் மட்டும் பண்ணி விட்ருங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸு தொண்ணூற்றி மூணு போஸ்டிங் வந்து இருக்குது. டிப்ளமோ இன் நர்சிங் இல்லை அப்படின்னா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து பதினெட்டாயிரரூபா சேலரி வந்து கொடுக்காங்க. மருந்தாளுநர் பணியோட அந்த ரெண்டு ப பணியிடம் இருக்குது. டி ஃபார்ம் இல்லைனா பி ஃபார்ம் முடிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிரைவர் போஸ்டிங் வந்து கேட்டிருக்காங்க. Tenth pass plus heavy vehicle licence அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து ஒம்பதாயிரரூபா கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளீனர் போஸ்டிங் வந்து எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணினா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன் ஒரு போஸ்டிங்கும், மல்டி பர்பஸ் ஒர்க்கர் அது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சேலரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த application ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி the executive secretary, district health officer, district health society, district health office, Dharmapuri அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் வந்து அனுப்பணும். அதுக்கு முன்னாடி இந்த application ஃபார்மை வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதோட ஜெராக்ஸ் காப்பி வச்சு அதில் tenth twelfth mark sheet, degree mark sheet, nursing certificate, வேறு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்படி இல்லைனா ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். என்ன application போடுறீங்களோ அது ஸ்டாஃப் நர்ஸ்னால் ஸ்டாஃப் நர்ஸு, இல்லைனா மல்டி பர்பஸ் ஒர்க்கர். மேலே வந்து உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய பேர், ரெண்டாவது காலத்தில் அப்பா பேர், மூணாவது காலத்தில் டேட் ஆஃப் பர்த்து, நான்காவது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஐந்தாவது காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி, ஆறாவதுல உங்கள் அட்ரஸ்ஸு, ஏழாவதுல உங்கள் ஆதார் கார்டு நம்பரு, எட்டாவது உங்கள் மொபைல் நம்பரு, ஒன்பது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா எஸ், இல்லைனா நோ கொடுத்துட்டு சிக்னேச்சரில் உங்கள் கையெழுத்தை போட்டு டேட் பிளேஸ்லாம் இது பண்ணிடுங்க. இதோட ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஜெராக்ஸ் காப்பியில் உங்கள் கையெழுத்து இதெல்லாம் வச்சு நீங்கள் அந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருப்பாங்க, தயவுசெய்து அவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.